Hi guys, dog awareness guide. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக பெட் டாக் ஸ்ட்ரீட் டாக்னு இருக்குல்ல, இதில் டேஞ்சர் பார்த்தீங்கன்னா பெட் டாக் ஆகிய நாங்கள் தான், ஸ்ட்ரீட் டாக் கிடையாதுங்க. ஏன் பெட் டாக் என்னவோ பூ சிறப்பாக கொண்டாடுறீங்க. ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, மீடியாவில் போஸ்ட் பண்ணுறது, அப்படியே ராஜபோகம் தான் எங்களுக்கு. மரியாதை எல்லாம் பயங்கரமாக இருக்கு. நியூஸ் பேப்பரில் நாங்கள் தான் ஹாட் டாப்பிக்கே. இப்போ என்னன்னா ஸ்ட்ரீட் டாக் தான் ஹாட் டாபிக்கு. எங்களுக்கு புரியல காய்ஸ், ஸ்ட்ரீட் டாக் எதுக்கு ஹாட் டாபிக் போனானுங்க? நிறைய கடி கடிச்சு வச்சது நாங்கள் தான். பட் எல்லா கவுண்டையும் தூக்கி அவனுங்க மேலே போட்டு அவங்கள ஹீரோ ஆக்கிட்டானுங்க. இப்போ என்னவோ எங்களால கண்டுக்கிறதே இல்லை காய்ஸ். ஸ்ட்ரீட் டாக்லாம் பாவம் காய்ஸ். எங்களுக்கு நான் எங்கள் ஓனரு மூணு வேளை நல்லா மூக்கு பிடிக்க சோத்தை போட்டு வச்சிடுறான். ஸ்ட்ரீட் டாக்கு யார் சோறு போடுறீங்க? அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க நீங்க போட்டீங்களாவது அது உங்களுக்கு நன்றி உள்ளதா இருக்கும். எப்படி நாங்களாம் எங்க ஓனருக்கு நன்றியா இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்க உங்க தெருவில் இருக்கிற நாய்களுக்கு ஒரு சோறு கூட போட மாட்டுவீங்களே காய்ஸ். நீங்க சோறு போட்டீங்கன்னா உங்களுக்கு தானே நன்றி உள்ளதா இருக்கும். எங்க இருந்தோ வந்து எவனோ வந்து சோறு போடுறான், அவனுக்கு வாழாட்டிட்டு அது நன்றி உள்ளதானே இருக்கு. அவனை கடிச்சா வைக்கிது? அந்த சோறை நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கும் நன்றி உள்ளதா தானே இருக்கும். கொஞ்சம் திங்க் பண்ணுங்க காய்ஸ். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாடி. இங்க ஒரு பூரி கூட கொடுக்க மாட்டீங்க காய்ஸ். ரொம்ப ஒஸ்ட் காய்ஸ் நீங்க. நான் ஒரு கேள்வி கேட்கறேன் காய்ஸ். உங்க ஏரியால ஒருத்த கொலை பண்ணிட்டான், அதனால அந்த ஏரியால மொத்த பேரையும் தூக்கி ஜெயில போட்டுருவீங்களா காய்ஸ்? ஆ, யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள தானே போடுவீங்க. ஆனா இங்க எவனோ ஒருத்தன் கடிச்சு விட்டான்னு சொல்லிவிட்டு மொத்த ஸ்ட்ரீட் டாக்கையும் ஷெல்டர்ல அடைக்கிறேன்றீங்களே காய்ஸ். ஆ, அது எவ்வளவு பெரிய ஜெயில் தெரியுமா? தப்பே பண்ணாத நாங்க எதுக்கு காய்ஸ் ஷெல்டருக்கு போனோம்? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க காய்ஸ். ஷெல்டர் வந்து ஒரு ஜெயில் மாதிரி, உங்களுக்கு தெரியுமா? கூண்டுக்குள்ள அடைச்சி வாழ்ற வாழ்க்கை எவ்வளவு பெரிய கஷ்டம்னு. ஸ்ட்ரீட் டாக் தான் ஏதோ சுதந்திரமா தெரிஞ்சிட்டு இருக்கு. நாங்க கூட ஒரு காமன் செவத்துக்குள்ள தான் இருக்கோம். அவங்க ஃப்ரீயா இருக்காங்க, அவங்கள போய் அடைக்கிறேன்றீங்களே காய்ஸ். பார்ட் 2ல பார்க்கலாம் காய்ஸ். Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.